வணக்கம். சிலோன் தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் இன்றும் மின்வெட்டு. நாடு முழுவதும் தொன்னூறு நிமிட மின்வெட்டு. துப்பாக்கியுடன் காணாமல் போன கான்ஸ்டபிள் பெற்றோர் கைது. மின்வெட்டு குறித்து சஜித்தின் எக்ஸ் தள பதிவு. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உலக தலைவர்கள் உச்சி மாநாடு இன்று ஆரம்பம். ஏப்ரல் மாதத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல். கொழும்பில் இருபத்தி இரண்டு இந்தியர்கள் கைது. இனி தொடர்வது விரிவான செய்திகள். நாட்டில் இன்று மின்வெட்டு நாடு முழுவதும் தொன்னூறு நிமிடம் அமுல்படுத்தப்பட உள்ளது. பிற்பகல் மூன்று முப்பது மணி முதல் இரவு பத்து மணி வரை நான்கு பிரிவுகளின் கீழ் இந்த மின்வெட்டு அமுல்படுத்தப்படும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. மேலும் பாவனையாளர் கணக்கு எண்ணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு என்ற எண்ணுக்கு குறும் செய்தி ஊடாக அனுப்புவதன் மூலம் மின்வெட்டு நேரங்கள் குறித்து அறிந்து கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையில் நேற்று நாடு முழுவதும் தொன்னூறு நிமிட மின்வெட்டு அமுல்படுத்தப்பட்டது. இதேவேளை நுரைச்சோலை நிலக்கரி அனல் மின் நிலையத்தை அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள் தேசிய மின் கட்டமைப்புடன் சேர்க்க எதிர்பார்த்துள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. கல்கிசை போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றிய போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரின் சேவை துப்பாக்கி காணாமல் போன சம்பவம் தொடர்பில் அவரது தாயும் தந்தையும் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த நபர்களை நாற்பத்தி எட்டு மணி நேரம் தடுத்து வைத்து விசாரிக்க கல்கிசை குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் நீதிமன்றத்திடம் அனுமதி பெற்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையில் சந்தேக நபருக்கு உதவியதாக கூறப்படும் மற்றொரு போலீஸ் கான்ஸ்டபிளும் கைது செய்யப்பட்டார். முதற்கட்ட விசாரணையில் குறித்த போலீஸ் கான்ஸ்டபிள் துபாய்க்கு சென்றதாக தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட இருவரும் நேற்று கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் தடுப்பு காவல் உத்தரவுகள் பெறப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்வெட்டுக்கு முதலில் ஒரு குரங்கு மீது பழி சுமத்திய அரசாங்கம் பின்னர் அதை கடந்த அரசாங்கம் மீது சுமத்தியதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட மின்வெட்டு குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தன்னுடைய எக்ஸ் கணக்கில் பதிவொன்றை இட்டு இதனை தெரிவித்தார். இருப்பினும் தற்போதைய அரசாங்கம் உண்மையான பிரச்சனை என்ன என்பதை அடையாளம் காண நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். சூரிய மின் உற்பத்தியை அதிகரிக்க தவறியதும் குறைந்த தேவை காலங்களை நிர்வகிக்காத பலவீனமான நிர்வாகமும் மின்தடைக்கு முக்கிய காரணம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து உலக தலைவர்கள் உச்சி மாநாடு இன்றைய தினம் ஆரம்பிக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்று முதல் பதிமூன்றாம் தேதி வரையில் துபாயில் உலக தலைவர்கள் உச்சி மாநாடு நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக ஐக்கிய அரபு ராச்சியத்தின் ஜனாதிபதி முகமது பின் ஜயித் அல் நஹ்யானின் அழைப்பை ஏற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மூன்று நாள் விஜயம் மேற்கொண்டு நேற்று ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கு புறப்பட்டுச் சென்றார். இந்த சுற்றுப்பயணத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க துபாயில் நடைபெறும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து உலக தமிழ் தலைவர்கள் உச்சி மாநாட்டில் உரை நிகழ்த்தவுள்ளார்.
எதிர்கால நோக்கிலான பிரவேசங்கள், தொழில்நுட்ப புத்தாக்கங்கள் உள்ளிட்ட விடயங்கள் குறித்து கவனம் செலுத்தும் கருத்தாடலை ஏற்படுத்த உலக தலைவர்களை ஒரே மேடையில் அமர்த்துவதே உலக தலைவர்கள் மாநாட்டின் மிக முக்கியமான நோக்கமாகும். இந்த மாநாட்டில் மனித சமூகம் தற்காலத்தில் எதிர்நோக்கும் பிரச்சனைகள், எதிர்கால முன்னேற்றங்கள், புதிய வாய்ப்புகள் தொடர்பில் நாடுகளுக்கிடையில் கருத்துக்கள் பரிமாறிக்கொள்ளப்பட உள்ளன. இதில் நூற்றி ஐம்பது நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தி நான்காயிரத்துக்கும் அதிகமானோர் கலந்து கொள்ள உள்ளனர். உலக தலைவர்கள் மாநாட்டில் பங்கேற்கவிருக்கும் பல நாட்டு தலைவர்கள் மற்றும் அரச பிரதிநிதிகளுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இருதரப்பு கலந்துரையாடலில் ஈடுபட உள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற பாராளுமன்ற அலுவல்கள் குழு முடிவின் அடிப்படையில் வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி பல காலமாக நடைபெறாமல் உள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உறுதியாகியுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இதன்படி எதிர்வரும் பிப்ரவரி பதினேழாம் தேதிக்கு முன்னர் பழைய விண்ணப்பங்களை விடுத்து புதிய விண்ணப்பங்களை அமல்படுத்தும் சட்டம் மூலம் உயர்நீதிமன்றில் கோரப்பட்டிருந்தது. அத்தீர்ப்பின் வாசிப்பின் அடிப்படையில் இதற்கான ஆயத்தங்கள் இந்த தேதிக்கு முன்னர் மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். இலங்கையில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த இருபத்தி இரண்டு இந்தியர்கள் கொண்ட குழு நேற்று குடிவரவு மற்றும் குடியேறுத்துறையின் புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டனர். ராஜகிரிய பகுதியிலுள்ள ஒரு அலுவலக வளாகத்தில் இருந்து இந்த நபர்கள் கைது செய்யப்பட்டனர். அதிகாரிகளின் கூற்றுப்படி இந்த குழு சுமார் மூன்று மாதங்களுக்கு முன்னர் நாட்டிற்கு வந்தது. அவர்களில் பதினேழு பேர் சுற்றுலா விசாக்களிலும் நான்கு பேர் குடியிருப்பு விசாக்களிலும் ஒருவர் வணிக விசாவிலும் வந்திருந்தார். குடிவரவு புலனாய்வு பிரிவினரால் சந்தேகத்துக்கிடமான இரண்டு இந்தியர்களிடம் திடீரென்று நடத்தப்பட்ட விசாரணையின் போது கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில் அதிகாரி கைது நடவடிக்கையை தொடங்கினார். இந்த நபர்கள் இருபத்தைந்து முதல் முப்பத்தைந்து வயதுக்குட்பட்டவர்கள் என நம்பப்படுகின்றது. அவர்கள் தற்போது மிரிகானவில் உள்ள தடுப்பு காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் உடனடியாக இலங்கையிலிருந்து அவர்கள் நாடு கடத்தப்பட உள்ளனர். இத்துடன் சிலோன் தமிழின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Ceylon Tamil dot com என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.